இப்போ நிறைய பேர் வந்து ஃபேஷன் ஆகிடுச்சு, சல்ஃபேட் ஃப்ரீ ஷாம்பு யூஸ் பண்ணுறேன், சல்ஃபேட் ஃப்ரீ யூஸ் பண்ணணும்னு. பட் அப்படி கிடையாது. எல்லாருக்குமே சல்ஃபேட் ஃப்ரீ ஷாம்பு வந்து ஒர்க் ஆகாது. ஹண்ட்ரட் ஹேர் ஹண்ட்ரட் டேஸ் வரைக்கும் ஃபால் ஆகலாம், அது நார்மல். அதுக்கு மேலே இருக்குது, அதுக்கு மேலே கண்டினியூவாக ஹண்ட்ரட் டேஸ்க்கு மேலே போகுதுன்னா தான் it is consider as a hair loss. இதில் ஸ்கேல்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிலி ஸ்கேல்ப் இருக்குது, ட்ரை ஸ்கேல்ப் இருக்குது, டேண்ட்ரஃப் ஸ்கேல்ப் இருக்குது, சென்சிட்டிவ் ஸ்கேல்ப் இருக்குது. ஸோ அந்த மாதிரி காம்பினேஷன் ஸ்கேல்ப்பும் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு திங் ஹைஜீனிக், எவ்வளோ ஹைஜீனாக மெயின்டைன் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் அந்த ஸ்கேல்போட ஹெல்த்தே இருக்கும். டேண்ட்ரஃப்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பேக்டீரியல் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ பேக்டீரியல் இன்ஃபெக்ஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னா you need to keep the scalp clean and dry. இப்போ ஒரு ஹேர் கட் பண்ணுறீங்கன்னா இதை நான் எப்படி ஸ்டைல் பண்ணுறது? ஹாய் ராணி வியூவர்ஸ், நான் தனசேகரன் ஃப்ரம் விங் சலூன். இன்றைக்கி வந்து ஜென்ரலாக வந்து maintenance about the hair and scalp அப்படிங்கிறது ஒரு கான்செப்டாக பேசலான் இருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் இந்த கண்டென்ட் கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட் திங், உங்களுக்கு வந்து ஹேர் ஹெல்த்தியர் ஹேர் வேணும் அப்படின்னா அதுக்கு பேஸே வந்து ஸ்கேல்ப்பு தான். ஸோ நீங்கள் ஸ்கேல்ப்பை எந்தளவுக்கு ஹெல்த்தியராக வச்சுக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் ஹேர் வந்து ஹெல்த்தியராக இருக்கும். ஸோ அந்த ஸ்கேல்ப்பு வந்து எப்படியெல்லாம் ஹெல்த்தியராக வச்சுக்கலான்றதுக்கு முன்னாடி ஸ்கேல்ப்போட கண்டிஷன்ஸ் அண்ட் ஸ்கேல்ப்போட ரேஞ்சஸ் என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் ஸ்கேல்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிலி ஸ்கேல்ப் இருக்குது, ட்ரை ஸ்கேல்ப் இருக்குது, டேண்ட்ரஃப் ஸ்கேல்ப் இருக்குது, சென்சிட்டிவ் ஸ்கேல்ப் இருக்குது. ஸோ அந்த மாதிரி காம்பினேஷன் ஸ்கேல்ப்பும் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு திங் ஹைஜீனிக், எவ்வளோ ஹைஜீனாக மெயின்டைன் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் அந்த ஸ்கேல்போட ஹெல்த்தே இருக்கும். ஸோ டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா you have to do a frequent washes with perfect cleansing shampoo. So cleansing shampoo எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு வந்து அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும் டேண்ட்ரஃபை பொறுத்த வரைக்கும். ஸோ அது ஒரு இடத்துல சின்னதாக தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் அது அக்குமுலேட் ஆகிட்டே ஆகிட்டே இருக்கும். இதில் வந்து டேண்ட்ரஃப்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பேக்டீரியல் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ பேக்டீரியல் இன்ஃபெக்ஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னா you need to keep the scalp clean and dry. So அதை வந்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா அதை வந்து நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு நம்ம ஊரில் வந்து ஆயிலி ஸ்கேல்ப் கன்சர்ன் இருக்கும். காலையில் வாஷ் பண்ணிட்டு போனால் கூட ஈவினிங்கே வந்து எனக்கு ஆயிலி ஆகிடுது, அந்த மாதிரி ஒரு கன்சர்ன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க they have to choose a right product which is the balancing scalp shampoo. So balancing scalp shampoo என்ன பண்ணும் அப்படின்னா ஹேரை வந்து ஹைட்ரேட் பண்ணும். ஹைட்ரேட் பண்ணுச்சுன்னா it won't create too much oil. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு மூணு தடவை ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுறது, ஹார்ஷான ஷாம்பு போடுறது. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கேல்ப் வந்து இன்னும் சென்சிட்டிவ் ஆகிறதுக்கு தான் சான்சஸ் அதிகம். உங்களுக்கு ஆயில் வந்து கண்ட்ரோல் ஆகாது. ஆயில் கண்ட்ரோல் ஆகணும்னா you have to choose a right balancing shampoo for a oil control. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்கேல்ப் ட்ரையாக இருக்குது, எனக்கு எப்போவுமே வந்து ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக இருக்குது, ட்ரையாக இருக்குது, அந்த மாதிரி கன்சர்ன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரையாக இருக்கிறவங்க வந்து they have to go with the very gentle shampoo. இப்போ நிறைய பேர் வந்து ஃபேஷன் ஆகிடுச்சு, சல்ஃபேட் ஃப்ரீ ஷாம்பு யூஸ் பண்ணுறேன், சல்ஃபேட் ஃப்ரீ யூஸ் பண்ணணும்னு. பட் அப்படி கிடையாது. எல்லாருக்குமே சல்ஃபேட் ஃப்ரீ ஷாம்பு வந்து ஒர்க் ஆகாது. ஏன் அப்படின்னா நம்ம அது வந்து depends on the lifestyle. இப்போ நிறைய பேர் வந்து டூ வீலர் யூஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், ஹெல்மெட் யூஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், நிறைய பேர் வந்து சைட்டில் அவுட்டோரில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து வெளியில் நிறைய ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கலாம். அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம ஊரோட பொல்யூஷனும் ஹை, கிளைமேட்டுமே ரொம்ப ஹீட்டான கிளைமேட். ஸோ இது எல்லாமே இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஸ்கேல்ப் வந்து ஹைட்ரேட் டீஹைட்ரேட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த ட்ரைனஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் அப்போ போய் ரொம்ப ஜென்டலாக இருக்கிற ஒரு சல்ஃபேட் ஃப்ரீ ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்கேல்ப் ப்ராப்பராக கிளென்ஸே ஆகாது. ஸோ ஸ்கேல்ப் கிளென்ஸ் ஆனால் தான் உங்களுக்கு ஹெல்த்தியராக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து hundred percent you need proper cleansing shampoo. Sulphate free ஷாம்புன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜென்டலாக இப்போ வந்து பெருசாக வெளில அவுட்டோர் போகாத, எக்ஸ்போஸ் ஆகாத ஒரு பர்சன் இருக்காங்கன்னா அவங்க வந்து ரெகுலராக ஷாம்பு பண்ணுறவங்களா இருப்பாங்க, like every day hair wash பண்ணுறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு க்ளீன் ஸ்கேல்பில் திரும்ப திரும்ப ஹார்ஷான ப்ராடக்ட்டை போட வேண்டாம்னு நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு சல்ஃபேட் ஃப்ரீ ஒர்க் ஆகும். அதே மாதிரி இல்லை அன்லெஸ் உங்களுக்கு ஏதாவது ஸ்கேல்பில் இஷ்யூ இருக்குது, இல்லை டாக்டர்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க, இல்லை நீங்கள் கெரட்டின் மாதிரி ஏதாவது ஹேர் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அந்த மாதிரினா then you have to go with sulphate free shampoo. Otherwise you have to choose a proper cleansing shampoo to cleanse the hair. So நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கான மெயின் பர்பஸே வந்து கிளென்ஸ் பண்ணுறது தான். ஸோ அந்த பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணி அந்த ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஸ்கேல்ப் வந்து க்ளீனாகவும் ஹைட்ரேட்டடாகவும் இருந்ததுனாலே ஸ்கேல்ப் will be ஹெல்த்தியராக இருக்கும். ஸோ இது இப்போ வந்து ஸ்கேல்ப் எல்லாம் ஹெல்த்தியாக ஆயிருச்சு, நம்ம மெயின்டைன் பண்ணுறோம், ஸ்கேல்ப் ஹெல்த்தியாக இருக்குது. பட் ஹேர் வந்து ட்ரையாக இருக்குது. ஹேரில் வந்து என்னென்ன மாதிரி கன்சர்ன் வரும்னா சில பேருக்கு வந்து ஹேர் லாஸ் இருக்கும், சில பேருக்கு ஹேர் ட்ரையாக இருக்கும், சில பேருக்கு ஹேர் ஃப்ரிஸியாக இருக்கும், சில பேருக்கு ஹேர் வந்து ரொம்ப திக்காக அன்மேனேஜபிளாக ஆகும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கெலாம் என்ன பண்ணலான்றது நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேர் லாஸ் இருக்குது அப்படின்னா அது ஒரு தனி சப்ஜெக்ட். அதை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்னா first you have to diagnose what is the concern. உங்களுக்கு எதனால் ஹேர் லாஸ் ஆகுதுன்னு பார்க்கணும். ஹேர் லாஸ் ஆகிறதுக்கு வேரியேஷன் ரீசன் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக சொல்கிறது வந்து உங்களோட ஹெரிடிட்ரி ஏதாவது இருக்கா, ஹிஸ்ட்ரி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தது உங்களோட மெயின்டெனன்ஸு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு லைஃப் சைக்கிளோட ஃபால் கூட இருக்கும். லைஃப் சைக்கிள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா hair will work like a three phase. Three ஃபேஸ்னால் first phase will be growth stage, அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஃபால். ஸோ இது நடக்கிறதுக்கு ஒரு ஹேருக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆகும். ஸோ இந்த ஃபைவ் இயர்ஸில் அந்த ஃபாலிங் ஸ்டேஜில் இருக்கும்போது எல்லாருக்குமே ஹேர் லாஸ் ஆகும், which is common. Hundred hair hundred days வரைக்கும் ஃபால் ஆகலாம், அது நார்மல். அதுக்கு மேலே இருக்குது, அதுக்கு மேலே கண்டினியூவாக ஹண்ட்ரட் டேஸ்க்கு மேலே போகுதுன்னா தான் it is consider as a hair loss.
ஸோ அந்த ஹண்ட்ரட் டேஸில் அந்த ஹண்ட்ரட் ஹேருக்குள்ளே ஆகுதுன்னா அது எல்லாமே normal, that will regrowth. So ஒரு ஃபாலிக்கிலேருந்து ஒரு ஹேர் வருதுன்னா அதோட லைஃப் சைக்கிளை முடிக்கிறதுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஆகும். ஒரு ஃபாலிக்கிள் அதோட லைஃப் டைமில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் வரைக்கும் ரீப்ரொடியூஸ் பண்ணும், which is general normal. So இந்த ஹேர் ஃபால், அதாவது ஃபாலிங்க்கு அப்புறம் திரும்ப ஹேர் க்ரோத் ஆகுது இல்லையா, அந்த இன்பிட்வீன் கேப்பில் வேரியஸ் ரீசன்னால் they'll get blocks in the follicle. So blocks வந்து ஃபாலிக்கிளில் வந்து பிளாக்ஸ் வருது அப்படின்னா அது ஆக்சிஜன் பிளாக்ஸ் மாதிரி இருக்கும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹேர் விழுந்துருச்சு, அந்த ஃபாலிக்கிள் ஹோலாக இருக்குன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆக்சிஜன் போய் பிளாக் ஆகிடுச்சுன்னா ரூட்டில் இருக்கிற, அதாவது ரூட்டில் வந்து two type of stem cells இருக்கும். அது ரெண்டும் கனெக்ட் ஆகி தான் திரும்ப அடுத்த ஹேரை ப்ரொடியூஸ் பண்ணும். பட் இந்த பிளாக்கிங் வந்து என்ன பண்ணும்னா அந்த ரெண்டு செல்ஸையும் கனெக்ட் ஆக விடாமல் பார்த்துக்கும். ஸோ அது கனெக்ட் ஆகலை அப்படின்னா you can get new hair. So அதுக்கு வந்து வேரியேஷன் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே ஒர்க் ஆகும். இது கரெக்டாக ரைட் டைமில் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிங்கன்னா அந்த ஹேரையுமே க்ரோ பண்ணுறதுக்கு நம்ம ட்ரீட் பண்ணிக்கலாம். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு ஜென்ரலாக ஹேர் லாஸ் இருக்குன்னா don't worry and use gentle shampoo, maintain healthy scalp. So உங்களுக்கு ஹேர் வந்து ஃபால் ஆகிறது ஸ்டாப் ஆகிடும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரை ஹேருக்கு மெயினாக என்ன பண்ணலான்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஊரில் இருக்கிற ஹியூமிடிட்டி அண்ட் பொல்யூஷன் கண்ட்ரோலுக்கு டெஃபினட்டாக ஹேர் வந்து ட்ரை ஆக தான் செய்யும். இதுக்கு வந்து நீங்கள் கரெக்டான கிளென்சிங் ஷாம்பு வச்சு ஹேரை கிளென்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டெஃபினட்டாக you have to use something protector. ப்ரொடெக்டர்னால் உங்களுக்கு வந்து சீரம் பேஸ் இருக்குது, க்ரீம் பேஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் he styling பண்ணுற பர்சனாக இருந்தால் you have to use a heat protection which is a cream base. Cream base thicker than the serum base, அது ஆயில் பேஸ். ஸோ உங்களுக்கு ஆயில் பேஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சில பேர்லாம் வந்து ட்ரையர்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, நான் நேச்சுரல் ட்ரை தான் லைக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு they can use general hair serum and comb and then they can continue their work. So அப்போ வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு ஹேர் வந்து ரொம்ப ஹீட் அது எதுவும் ஆகாது. அதே மாதிரி வெளியில் இருக்கிற ஹியூமிடிட்டி பொல்யூஷன்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட் ஷாம்பு மட்டும் பண்ணிவிட்டு வெளில போகிறோம்னா டெஃபினட்டாக hair will become dry. Because நம்ம ஹேர் வந்து வாஷ் பண்ணுறப்போ கியூட்டிக்கல் will get open. நீங்கள் கண்டிஷ்னர் அப்ளை பண்ணால் கூட conditioner will soften the cuticle தானே தவிர it cannot close. So அதனால தான் நம்ம வந்து என்ன சஜஸ்ட் பண்ணோம்னா you have to use a outer layer protection serum or a cream, leave on cream. So அது ரெண்டுமே வந்து உங்களோட கியூட்டிக்கல் லேயரை வந்து ஸ்மூத்தாக வச்சுருந்தா தான் ஹேர் ஹெல்த்தியராக இருக்கும். இல்லாட்டி லென்த்தில் இருக்கிற ஹேர் அந்த கியூட்டிகல்ஸ் வந்து ஓப்பனில் இருக்கும்போது ஹைட்ரேட் நம்ம ஊரில் இருக்கிற ஹியூமிடிட்டி போயிட்டு உங்களுக்கு ஹேரோட பொல்யூஷனும் ஹியூமிடிட்டியும் சேர்ந்து கியூட்டிக்கலை வந்து ஓப்பன்லேயே வச்சுருக்கும். ஸோ ஓப்பன்லேயே இருக்கும்போது moisture cannot lock inner the hair fibre. So அந்த ஹேர் ஃபைபரில் மாய்ச்சர் இல்லைனாலே hair automatically will become dry. So அதை உங்களுக்கு ஹேர் ட்ரை ஆச்சுனாலே நெக்ஸ்ட் லெவல் ஹேரோட எலாஸ்டிசிட்டி வந்து கம்மியாகும். எலாஸ்டிசிட்டி கம்மியானால் தான் உங்களுக்கு அந்த பிரேக்கேஜ் கன்சர்ன் வரும். ஸோ இதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா you have to use a right shampoo, conditioner and then leave on product which is convenient for you, like a serum base or Cream based product you can choose. If you are going for any uh, heat styling, uh, for example uh, dryer or um, straightening iron or uh, tongs, whatever heat styling, definitely you need a cream based heat protection. So அது யூஸ் பண்ணி பண்ணும்போது டெஃபினட்டாக ஹேர் வந்து உங்களுக்கு அதனால் வர ஹீட்னால வர எந்த ட்ரைனஸும் டேமேஜஸும் இருக்காது. Same time you will get a protection. So இந்த ரீசன்னால தான் உங்களுக்கு அந்த ட்ரைனஸ் இருக்குது. ஸோ இதை ஷார்ட் அவுட் பண்ணுறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாலே கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிஸி அண்ட் அன்மேனேஜபிள் ஹேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃப்ரிஸி அன்மேனேஜபிள் ஹேர் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா டூ டைப்பாக இதை ஐடென்டிஃபை பண்ணலாம். ஒன்று வந்து திக்காக கர்லியாக அந்த மாதிரி வர ஹேரு அன்மேனேஜபிள் ஹேராக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ராப்பரான ஸ்டைலிங் வேணும். ஸோ ப்ராப்பரான ஸ்டைலிங்னால் அதை ஹேர் கட்டில் பேஸை க்ரியேட் பண்ணணும். ஒரு ப்ராப்பர் ஷேப் இருந்ததுன்னா it won't look like உங்களுக்கு அன்மேனேஜபிளாக தெரியாது. ஸோ அந்த ஷேப்பை வந்து ப்ராப்பராக ஒரு ப்ரொஃபஷனல் சலூனில் வந்து ஹேர் கட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு மேலே வந்து நீங்கள் அந்த ஸ்டைலிங் எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் ஹேர் கட் பண்ணுற இடத்துல கேட்டு அதை பண்ண பாருங்கள். ஸோ ஏன்னா ஸ்டைலிங் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு திக் அண்ட் கர்லி ஹேரை மெயின்டைன் பண்ணுறது ஈஸியராக இருக்கும். இதில் வேரியேஷன் ஸ்டைல் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள் மெயின்டைன் பண்ணியே பண்ணலாம். அது நிறைய பேர் வந்து கேர்ள்ஸ் மெயின்டைன் பண்ணுறது டிஃபிகல்ட்டுன்னு நினைக்கிறீங்க. பட் ஆக்சுவலாக இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியஸ்ட்டு ஸ்டைலிங் வந்து கேர்ள் மெயின்டெனன்ஸ் தான். Maybe you need different type of styling. அதாவது வந்து நம்ம ஜென்ரலாக ஹேர்னாலே ஹேர் ஸ்டைலிங்னாலே கோம் பண்ணுவோம். ஆனால் கேர்லி ஹேருக்கு கோமே பண்ணக்கூடாது, அதுதான் ஸ்டைலிங். ஸோ நம்ம கோம் பண்ணாமல் அந்த ஹேரை வந்து கேர்ள்ஸை வந்து டிஃபைன் பண்ணி விட்டிங்கனாலே அழகாக இருக்கும். ஸோ அதை அதை பண்ணுறதுக்கு தான் பேஸாக வந்து நம்ம ஹேர் கட் பண்ணலாம். ஸோ அந்த ஹேர் கட்டை ப்ரொஃபஷனலாக பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸியாக கேர்ள்ஸை மெயின்டைன் பண்ணலாம். இதுலேயே இன்னொன்று வந்து தின் ஹேராக இருக்கும், ஆனால் ஃப்ரிஸியாக இருக்கும். ஸோ இப்போ திக் அண்ட் கர்லியாக இருந்தால் நீங்கள் ப்ராப்பராக அந்த ஷேப் க்ரியேட் பண்ணிவிட்டு ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். பட் தின்னாக இருக்குது, கர்லியாக இருக்குது, ஃப்ரிஸியாக இருக்குன்னா என்ன பண்ணுறது? ஸோ தின்னாக இருக்கிற ஹேரை நீங்கள் ரொம்ப கட் பண்ணவும் முடியாது. சேம் டைம் அதை நீங்கள் இப்போ ஸ்ட்ரைட் பண்ண ட்ரை பண்ணாலும் it will look more thin. So அது இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரிஸியாக இருக்கும். ஸோ இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணலான்னா, எதுவுமே ஹேரை வந்து ஸ்ட்ரைட் பண்ணுறதுக்கோ இல்லை ஹேரை ஸ்மூத் பண்ணுறதுக்கோ ட்ரை பண்ணாமல் நீங்கள் ஹேரை வந்து நரிஷ் பண்ணணும், ஹைட்ரேட் பண்ணணும். ஸோ ஜென்ரலாக ஹேர் வந்து ஃப்ரிஸியாக தெரியறதுக்கு ரீசனே வந்து லேக் ஆஃப் ஹைட்ரேஷன் தான். ஸோ நீங்கள் கரெக்டான ஹைட்ரேஷன் கொடுத்தீங்கனாலே hair look healthier, more shinier. So அப்போ வந்து உங்களுக்கு ஹேர் வந்து ஃப்ளாட்டாகவும் ஆகாது, நம்ம தின் ஹேர் கன்சர்னும் இருக்காது. Same time you will get smoother feel, அந்த ஃப்ரிஸ் கண்ட்ரோல்டாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து உங்களுக்கு ஹேர் அண்ட் ஸ்கேல்ப்பை ஹெல்த்தியராக மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு பேசிக் பாயிண்ட்ஸாக நான் பார்க்குறேன். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கலர்டு ஹேர். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து கலர் பண்ணுறாங்க, சேம் டைம் கிரே கவரேஜ் இருக்குது. ஸோ அந்த ஹேரை எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்ற சில டவுட்ஸ் இருக்கலாம். ஸோ கலரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் திங், நீங்கள் ஃபஸ்ட்டு கலர் பண்ண போகிறீங்கன்னா, க இதுக்கு முன்னாடி கலரிங் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஓகே, நீங்கள் என்ன பிராண்டில் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களோ அந்த கம் கலர் யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஃபஸ்ட் டைம் கலரிங் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா I would suggest patch test. Patch டெஸ்ட்டுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. சிம்பிளாக நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த கலரை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி அந்த கலர் அந்த ப்ராடக்ட்டை வந்து you have to mix it and apply behind the ears. So இந்த இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு, இப்போ இந்த கலர் நான் ஒரு பர்டிகுலர் கலர் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த கலரோட ப்ராசஸிங் டைம் தேர்ட்டி மினிட்ஸ் அப்படின்னா நான் கலரை மிக்ஸ் பண்ணி I have to apply here and wait for thirty minutes. Thirty மினிட்ஸ்க்கு அப்புறம் I can wipe it. Wipe பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி நார்மலாக விட்டுட்டு we have to wait forty eight hours. So forty eight ஹவர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு எந்த எதுவுமே ஐடென்டிஃபை ஆகலை, எதுவும் ரேஷஸோ இல்லை, சில பேருக்கு ஸ்வெல் ஆகலாம், சில பேருக்கு ரேஷஸ் மாதிரி ஆகும், சில பேருக்கு ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆகும், சில பேருக்கு இரிட்டேஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது கன்சர்ன் இருந்ததுன்னா then you have to stop colouring and go to dermatologist to get right colour for you. அதை தாண்டி உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் கன்சர்ன் இல்லைன்னா then hundred percent you can go for a colouring. And கலரிங்கில் நிறைய பேருக்கு ஜென்ரலாக வந்து கிளைண்ட்ஸுக்கு வந்து ஒரு ஒரு கஸ்டமராக நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், கலர் பண்ணுறேன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாருமே வந்து எனக்கு இந்த கலர் வேணும், இந்த ஷேடு வேணும் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த கலருக்கு அந்த சலூனில் என்ன மாதிரியான டெவலப்பர் யூஸ் பண்ண போகிறாங்கன்றது யாரும் கேட்குறதே இல்லை. ஸோ இதில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கிளைண்ட்ஸ் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், அதை கேட்கணுன்றது தான் என்னோடய வியூ. அதாவது பேசிக் கலர்ஸ் அந்த மாதிரினா you can go with up to twenty percent. So nine volume இருக்குது, ஃபிஃப்டீன் வால்யூம் இருக்குது, டுவெண்ட்டி வால்யூம் இருக்குது. ஸோ நீங்கள் டுவெண்ட்டி வால்யூம் வரைக்கும் தான் ஸ்கேல்பில் அப்ளை பண்ணணும், any point any colouring. So சில பேர் வந்து எனக்கு லைட்டஸ்ட்டு கலராக வேணும் அப்படின்னு சொல்லி தேர்ட்டி யூஸ் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது வந்து உங்களுக்கு ஸ்கேல்ப்பை ஆக்சிடேஷன் பண்ணும். ஸோ அதனாலேயே உங்களுக்கு ஸ்கேல்ப் சென்சிட்டிவ் ஆகும், இரிட்டேஷன் வரும், நிறைய கன்சர்ன் வரும். ஈவன் அது can cause hair loss also. So அதில் ரொம்ப பர்டிகுலராக இருங்க. அதே மாதிரி லென்த்லேயுமே வந்து அன்னெசரியாக வந்து எனக்கு சீக்கிரமாக கலர் வேணும், ரொம்ப லைட்டராக கலர் வேணுங்கிறதுக்காக தேர்ட்டி ஃபார்ட்டி வால்யூம்லாம் யூஸ் பண்ணலாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது எல்லாத்துக்குமே there is a reason. அந்த கலர்ஸ் ஃபார்ட்டி வால்யூம் இருக்குது, யூஸ் பண்ணலாம், அதுக்கு தானே பிராண்ட் கொடுக்குறாங்கன்னு கூட சொல்லலாம். பட் அது வந்து சர்டன் ஏரியாவில் சர்டன் டைமில் தான் யூஸ் பண்ண வேண்டி இருக்கும். பட் அதை தாண்டி எல்லாத்துக்குமே ஒரு எஸ்ஓபி இருக்கு இல்லையா, அதை மாற்றி பண்ணும்போது தான் இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் வரும். ஜென்ரலாக வந்து கலரிங்கில் எல்லாருமே நினைக்கிறது வந்து என்னென்னா, கலர்னாலே அப்ளை பண்ணால் கலர் வந்துடும், அதுக்கு பின்னாடி what is the technology அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கலரிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா will happen two action. Two ஆக்ஷனில் வந்து கலர் லைட்டனிங் நடக்கும், அதுக்கப்புறம் டெபாசிஷன் நடக்கும்.
ஜென்ரலாகவே வந்து இப்போது ஹைலைட்ஸோ இல்லை லைட்டர் கலர்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா டேரெக்டாக லைட் கலர் போட்டால் எப்படி டார்க் ஹேரில் லைட் கலர் வரும்? எனி டார்க் பிளேஸில் if you apply any light colour also it will become darker தானே. ஆனால் நம்ம ஹேரில் எப்படி கலர் லைட்டர் ஆகுது? எல்லாருமே வந்து ப்ரீ லைட்டன் பண்ணால் ஹேர் டேமேஜ் ஆகிடும், pre lightening is a wrong திங்னு நினைக்கிறீங்க. அது கிடையவே கிடையாது. ப்ரீ லைட்னிங்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஹேரை வந்து ஃபஸ்ட்டு ப்ரிப் பண்ணுறது தான். அதாவது இப்போ ஒரு டார்க்காக இருக்கிற கலரை நம்ம லைட்டர் பண்ணணும். ஸோ அதை லைட்டர் பண்ணுறதுக்கு டார்க்கர் பிக்மெண்ட்ஸை லைட் பண்ணி எடுக்கிறது மட்டும்தான் அதோட ப்ராசஸ். இதை கரெக்டான டெவலப்பரில் கரெக்டான டைம் ப்ராசஸில் பண்ணும்போது you will achieve lightening without any damages. So இப்போ கலரிங்கில் அப்படியே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு லைட்டர் கலர் வேணும் அப்படின்னா டார்க்கர் ஹேரில் will apply directly forty வால்யூம்னா colour light ஆகிடும். ஆனால் அதில் என்ன ஆகும்னா லைட்டனிங்கும் ஆகும், டெபாசிஷனும் ஆகும். ஸோ ரெண்டுமே ஆப்போசிட் ஆப்போசிட் ஆக்ஷன்னு சேம் டைம் நடக்கிறப்ப உங்களுக்கு ரெண்டுமே ப்ராப்பராக நடக்காது. வேறஸ் நீங்கள் ப்ரீ லைட்னிங் பண்ணுறப்ப ஒன்லி லைட்டனிங் தான் ஆகும். ஸோ லைட்டனிங் ஆகும்போது we will have a control. நம்ம எவ்வளோ லைட்டனிங் வேணும், ஸோ அந்த அண்டர் கோட் என்ன வேணுங்கிறத ஸ்டாப் பண்ண முடியும். ஸோ பட் இதே நீங்கள் கலரிங்கில் போட்டிங்கன்னா அந்த பர்டிகுலர் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாக தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸாக அந்த time you have to wait and then you have to wash. But pre லைட்னிங்கில் உங்களுக்கு அந்த கன்சர்ன் கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் அப்ளை பண்ணிங்கன்னா you will have a control, visual check. நம்ம பார்த்து இது லைட்டன் ஆகுதா போதுமா, ஹேர் டேமேஜ் ஆகாமல் நம்ம அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலே டெஃபினட்டாக you have to use a colour deposition. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் வந்து இப்போ ஒரு கிளைண்ட் வந்து பிளாண்ட் கலர் கேட்குறாங்கன்னா டைரெக்டாக பிளாண்ட் ப்ரீ லைட்னர் போடுவாங்க, பிளாண்ட் ஆகும், அப்படியே விட்டுருவாங்க. அதுதான் தப்பு. ஸோ என்ன ஆகும்னா ஃபில்லாக இருக்கிற கலர் ஃபைபரில், ஹேர் ஃபைபரில் ஃபில்லாக இருக்கிற கலர் பிக்மெண்ட்ஸை லைட்டன் ஆகும். லைட்டன் ஆனதுக்கப்புறம் அது எம்டி ஆகிடும். ஸோ எம்டி ஸ்பேஸில் மாய்ச்சர் கெனாட் லாக். ஸோ அதனால தான் ப்ரீ லைட்டன் ஹேர் வந்து ஒரு மாதிரி ட்ரையாக தெரியும், அப்புறம் பிரிட்டல் ஆகும். ஸோ நீங்கள் வந்து கலர் லைட்டர் பிக்மெண்ட்ஸை வந்து டெபாசிட் பண்ணணும். ஸோ அப்போ ஃபில்லர் ஆகிடும், hair will be healthier. So இப்போ என்ன ஆகும்னா இந்த டூ ஆக்ஷனை நம்ம பிரிச்சுக்கிறோம், செப்பரேட் பண்ணிக்கிறோம். So you will have a control எவ்வளோ லைட்டனிங் வேணும்னு. ஸோ அதுக்கப்புறம் you have to deposit. Deposit is a basic thing. So அதில் வந்து ஸ்ட்ராங்காகவே நல்லா டெபாசிட் ஆகிடும். ஸோ அப்போ கரெக்டான கலரும் உங்களால் அச்சீவ் பண்ண முடியும், ஹேரும் ஹெல்த்தியராக இருக்கும். ஸோ இது இல்லாமல் நீங்கள் வந்து டைரெக்டாக ஃபார்ட்டி வால்யூம் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா hair will get too much heat when you are using a higher volume of developer. So அப்போ அந்த ஹீட்டில் என்ன ஆகும்னா ஹேரோட wall will get crack. So அது வந்து நீங்கள் கலர் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாது, but after two three month hair will become dry and then brittle because of that cracks. So அதனால் ரொம்ப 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 சேஃபான டெவலப்பர்ஸாக சூஸ் பண்ணி சேஃபான கலராக பண்ணுங்கள், ஹேர் will be healthier. அதே மாதிரி கலர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டெஃபினட்டாக you have to use a colour protection shampoo. Colour protection shampoo will help you to lock the colour, also protect from the colour oxidation. ஜென்ரலாக நம்ம ஊரில் கலரே பண்ணாத ஹேர் கூட இப்போ ஒரு லாங்கர் ஹேர் க்ரோ பண்ணுறாங்க அப்படின்னா ends will become faded feel.
அதே சேம் ரூட்டில் இருக்கிற டார்க்னஸ் இருக்காது. Because நம்ம ஊர் ஹியூமிடிட்டிக்கும் சன்னுக்கும் சேர்த்து அந்த நேச்சுரல் ஆக்சிடேஷன் ஆகும், நேச்சுரல் லைட்டனிங் சொல்லுவோம். ஸோ அந்த நேச்சுரல் லைட்னிங் மாதிரியே கலர்டு ஹேரும் ஆகும். ஸோ அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த கலர் ப்ரொடெக்ஷன் ஷாம்பு. ஸோ இது வந்து உங்களுக்கு நிறைய டெக்னாலஜியில் நிறைய பிராண்டில் இருக்குது. ஸோ பர்டிகுலராக சொல்லணுன்னா கலர் ப்ரொடெக்ஷன் ஷாம்புன்றது எல்லா எல்லா பிராண்ட்லேயுமே பெட்டராக இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணிங்கன்னா கலர்டு ஹேரை ப்ரொடெக்டடாக வச்சுக்கும். ஸோ அதே மாதிரி கண்டிஷ்னர் வந்து ரொம்ப மஸ்ட்டு கலர் ட்ரீட்டட் ஹேருக்கு ஸ்பெஷலி. ஏன்னா கலர் பண்ணும்போதே நம்ம வந்து ஹேருக்குள்ளே கலர் பிக்மெண்ட்ஸை ரிமூவ் பண்ணி திரும்ப டெபாசிட் பண்ணுறோம். ஸோ அந்த ப்ராசஸ்லாம் நடக்கும்போது நேச்சுரலாகவே அந்த கியூட்டிகல்ஸ் வந்து வீக்கராக இருக்கும். ஸோ அந்த வீக்கராக இருக்கிற கியூட்டிகல்ஸை வந்து சாஃப்டன் பண்ணி க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு conditioner will help you. So இந்த விஷயங்கள்லாம் பண்ணிங்கனாலே கலர் ட்ரீட்டட் ஹேரை வந்து நீங்கள் ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து ஸ்டைலிங். ஸ்டைலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஹ், ஒரு ஒரு ஏஜ் குரூப்புக்குலாம் வந்து பர்டிகுலர் ஸ்டைலிங்கே கிடையாது. Any age group can carry any style. ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் எப்படி கேரி பண்ணுறீங்கன்றது தான். அதில் ஒரு விஷயம் மட்டும் நான் பர்டிகுலராக சொல்லணும். நீங்கள் என்ன ஸ்டைலிங் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னு get knowledge about it and then use in a right way. So எல்லா ப்ராடக்ட்டுக்குமே ஒரு எஸ்ஓபி இருக்குது. சேம் வே நீங்கள் வந்து இப்போ பர்டிகுலராக ஃபார் மென் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லீக் லுக் அந்த மாதிரி பண்ணுறவங்க ஈஸியாக ஜெல் எடுத்து யூஸ் பண்ணிவிடுவாங்க. ஜெல் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா டவல் ட்ரைட் ஹேரில் you can just apply and comb it அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா wet hair dilute the product. Dilute ஆகும்போது it drip to scalp. So அது ஸ்கேல்பில் உட்காந்ததுனாலே டீஹைட்ரேட் பண்ணும். உங்களுக்கு வந்து ஸ்கேல்பில் இருக்கிற மாய்ச்சரை எடுக்கும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் எனி டஸ்ட் is ஃபார்மிங்னா உங்களுக்கு அதை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். Because gel naturally will get absorb இல்லை. ஸோ உங்களுக்கு ஸ்கேல்ப் வந்து ஹெல்த்தியராக இருக்கணும்னா you have to dry the hair hundred percent, then comb it properly. Top of the layer you apply the gel or wax, any product. So அதுதான் ரைட் வேயாக இருக்கும். ஸ்கேல்ப் ரீச் ஆகாத அளவுக்கு நீங்கள் வந்து any styling product can use. There is some product which can be apply அந்த ஸ்கேல்ப். அதாவது இப்போது ரூட் லிஃப்ட்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. Root lift basically design for scalp. ரூட்டில் அப்ளை பண்ணுறதுக்காகவே டிசைன் பண்ணுது. ஸோ அது வந்து பெனிட்ரேட் ஆகாது. அதே மாதிரி ஹேர் ட்ரை ஆகும்போது that will hundred percent will get dry. So அப்போ ஸ்கேல்ப் வந்து ஹெல்த்தியராக இருக்கும். அந்த மாதிரி பர்டிகுலர் ப்ராடக்டாக இருந்தால் you can use இந்த towel dried hair. Otherwise hundred percent நீங்கள் என்ன ஃபார்மில் ஹேரை வந்து ஸ்டைல் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபார்முக்கு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி டெஃபினட்டாக use heat protection. Heat protection போட்டு ஸ்டைல் ட்ரை பண்ணி ஒரு ஷேப் வந்ததுக்கப்புறம் use a styling product, wax or a gel or Fixing spray or shine spray, anything, அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்டைலை மெயின்டைன் பண்ணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா லாங் ஹேர், ஷார்ட் ஹேர் அந்த மாதிரி அஹ், எல்லாத்துக்குமே பர்டிகுலர் ஸ்டைலிங் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஹேர் கட் பண்ணுறப்பவும் பர்டிகுலராக உங்களோட ஸ்டைலிஸ்ட் கிட்ட கேளுங்க, இந்த ஹேரை எப்படி ஸ்டைல் பண்ணணும்னு. ஏன்னா எல்லாருமே வந்து ஹேர் கட் போனாலே ஹேர் கட் பண்ணுறாங்க, அவங்க வாஷ் பண்ணுறாங்க, ஸ்டைல் பண்ணுறாங்க, அமுச்சிடுறாங்க. கிளைண்ட்ஸும் எதுவும் கேட்கறதில்ல. ஸோ அவங்களுக்கு கஸ்டமராக வந்து அஹ், பார்க்கும்போது ஓகே, நல்லா இருக்கு, happy, they'll go home. And then after the hair wash they cannot replicate the same because they are not professionals. So ஸ்டைலிஸ்ட்டும் சொல்லணும், கிளைண்ட்ஸுமே அதை கேட்கணும். என்ன என்- இப்போ ஒரு ஹேர் கட் பண்ணுறீங்கன்னா இதை நான் எப்படி ஸ்டைல் பண்ணுறது, அதை அதை வந்து கரெக்டான ஃபார்மில் நீங்கள் கேட்டுட்டு வீட்டில் வந்து ரிப்ளிகேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியராக இருக்கும். ஸோ அப்படி மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஹேரில் வந்து எதுவும் கன்சர்ன் வராமல் ஸ்டைலிங் மெயின்டைன் பண்ண முடியும். இவ்வளோ நேரம் என்னோடய நாலேஜ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி ஆஹ், இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். Thank you.